கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளையும் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோபுவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய கைகளை ஆண்டவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும். அன்புக்குரியவர்களே, யோபுவினுடைய நண்பன் சோப்பார் சில காரியங்களை யோபுவுக்கு சொல்லும் பொழுது இதை மையப்படுத்துகிறார். நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி. இன்றைக்கு இருதயம் ஆயத்தப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றாய் இருக்கிறது. அநேக காரியங்களை நாம் உள்ளத்துல வாங்குகிறோம், ஆனால் அவை எல்லாவற்றிலும் செயல் வடிவம் கொடுத்து நேர்த்தியான பங்களிப்பை காண்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அன்புக்குரியவர்களே, ஒரு அருமையான ப்ரொஃபசர் இருந்தார். அவருக்கு அடிக்கடி ஞாபக மறதி வரும். அந்த குடும்பத்தினர் வீடை மாற்றுவதாக ஒரு திட்டமிட்டிருந்தார்கள். ஆகவே மனைவி சொன்னால், மறந்து விடாதீர்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்று மாலை நீங்கள் வரும் பொழுது நீங்கள் இந்த வீட்டிற்கு வர வேண்டாம், நான் புதிதாக பார்த்திருக்க வீட்டுக்கு வாருங்கள் என்று சொல்லி அவருக்கு ஆலோசனை கொடுத்தாள். அதன்படி இவரும் தன்னுடைய பணிக்காக கல்லூரிக்கு சென்று விட்டார். ஆட்களை வைத்து இந்த மனைவி வீட்டை பொருட்களை எல்லாம் புதிய வீட்டிற்கு மாற்றி விட்டாள். ஆனால் அன்று மாலை அவர் நேராக வந்தார், பழைய வீட்டிற்கே வந்தார். வந்து அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு யோசித்து பார்த்தார், இங்கே இருந்தவர்கள் எல்லாம் எங்கே என்று சொல்லி. அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு பையன் அவரிடத்துல வந்தான். அவனை பார்த்து, தம்பி, இந்த இடத்துல குடியிருந்தார்களே, அவர்களெல்லாம் எங்கே சென்று விட்டார்கள் என்று சொல்லி கேட்டார். அதற்கு அவன், அப்பா நீங்கள் வாருங்கள், நான் உங்களை அழைத்து செல்வதற்காக வந்தேன், உங்களுக்கு ஞாபக மறதி, உங்கள் இருதயம் சரியான பாதையிலே செல்லவில்லை என்று சொல்லி அவன் அங்கே கூறினான். அன்புக்குரியவர்களே, இருதயம் பல நேரங்களிலே திசை மாறுகிற நிலையிலே உள்ளதுதான். அந்த திசை மாறுகிற இருதயத்தை இறைவனுக்கு நேராக ஒருமுகப்படுத்துவோம் என்று சொன்னால் இறைவன் தருகிற மேன்மையின் காரியங்களை, வெற்றியின் காரியங்களை பெற முடியும். மட்டுமல்லாதபடிக்கு இங்கே இவன் சொல்லுகிறான், இருதயத்தை ஆயத்தப்படுத்துவது மட்டும் அல்ல, உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரிக்க வேண்டும். கைகளை அவருக்கு நேராக விரிக்க வேண்டும். எதற்கு? இது அர்ப்பணத்தை காண்பிக்கிறது. இறைவனுக்கு நேராக கைகளை விரிக்கும் பொழுது, இறைவனே உம்மிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன், என் வாழ்வு உம்முடையது என்று சொல்லுகிற நிலைகளை அங்கே நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் தந்த காலங்களிலே இறைவனை மகிமைப்படுத்த எத்தனிக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நேராக இருதயத்தை சீர்படுத்துவோம், ஆண்டவருக்கு நேராக கைகளை உயர்த்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. எங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தி உமக்கு நேராக சீர்படுத்தவும், கரங்களை உமக்கு நேராக விரித்து உம்மிடத்தில் அர்ப்பணிக்கவும் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து எங்களோடு பேசும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.